பாப்பல கல்யாண வாழ்க்கைனா தான் இருக்கும் ஒரு சின்ன பிரச்சனைக்கோசரம் நம்ம எதையுமே எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யக்கூடாது ஆ சரிங்க மாமா ஒருத்தனுக்கு கல்யாணம் ஏன் பண்ணி வைக்கிறாங்கன்னா நமக்கு அப்புறம் அவனுக்கு ஒரு தொணை வேணும்ன்ற காரணம் இன்னொரு பக்கம் இருந்தாலும் நம்மளோட குடும்பத்துக்கு ஒரு வாரிசு நம்ம குடும்பம் மென்மேலும் வந்து தழிச்சுக்கிட்டே போகணும் அப்படின்ற காரணம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு அவங்களுக்குன்னு ஒரு நிம்மதி கிடைக்கணும்னா அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் அதுக்கொசரம் தான் இந்த இதே நமக்கு அமைச்சு கொடுக்குறாங்க கல்யாண வாழ்க்கை மேலையும் கீழே தான் இருக்கும் எல்லாத்தையும் அனுசரிச்சுதான் போகணும் பொண்டாட்டிட்டு விட்டு குடுக்க வர வேணா வாழ்க்கையில முன்னேறி வருமா அதை விட்டுட்டு நீ பெருசா இல்ல பெருசான்னு சொல்லி பாத்தோம்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான் அது குடும்பமாவே இருக்காது எமாடி உனக்கும் சமைச்சு போறதுல மட்டும் ஒரு பொண்ணோட வாழ்க்கை இருக்கும் அவனோட தொழிலில் அவனுக்கு உறுதுணையாக நின்னு பக்கபலமா இருக்கும் போதுதான் அந்த அன்பு பல வருஷத்துக்கு நீடிக்கும் அதையே யோசிச்சு ஏதா இருந்தாலும் பண்ணணும் சரியா எந்த ஒரு சண்டை வம்பா இருந்தாலும் பெரியவங்க கிட்ட சொல்றதோ அதெல்லாம் கூடாது நாலு செவத்துக்குள்ள உங்களுக்குள்ள வச்சு பேசி முடிச்சுக்கணும்

பயப்படாதமா நல்லா இருப்போம் ஏமா அழாதமா எதுக்கு நல்ல நேரம் அப்ப அழுதுகிட்டு இருக்க ஏமாடி என் பையன் சூது வாது தெரியாது எல்லாத்துக்கும் நல்ல நேரம் நடக்கும் அவன் அவன் கிட்ட இப்படி ஆயி இனிமே அவன் வாழ்க்கை போகும் பொறுப்புமா அவனை நீ தான் பாத்துக்கணும் அத்தை கவலைப்படாதீங்க அத்தை நம்ம நல்லா இருப்போம் சரிமா நல்ல நேரத்துக்கு வீட்டு கூட்டிட்டு போவோம் இங்கே வச்சிட்டு இருந்தா எப்படி சரிமா போகலாம் ஏப்பா ஏமா வாங்க போகலாம் அமுதா

எமாரி ரெண்டு கார் இருக்கு இப்போ எந்த கார்ல பொண்ணிய மாப்பிள்ளை கூட்டிட்டு போறது அத மாப்பிள்ளை தான் டெக்கரேட் பண்ணியே கொண்டு வந்துருக்காங்க அந்த கார்ல கூட்டிட்டு போறோம் அத்த மாப்பிள்ளை எனக்கும் புள்ளைக்கும் கார் ஓட்ட தெரியாது உங்க ரெண்டு பேத்துக்கும் ஓட்ட தெரியும் பையனும் இப்ப மாப்பிள்ளையா இருக்கான் அத என்ன பண்றது ஏமா அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லமா அதெல்லாம் நான் ஓட்டிடுவேன் இல்லடா ஏமா இது என்ன முத கல்யாணமா ஏமா நீ வேற அத நம்பியே சொல்றானேமா நானே இவரும் இந்த கார்ல வந்துறோம் நீங்க மூணு பேரும் நம்ம அந்த கார்ல போயிருங்க

பாத்து எமாடி பாத்து உட்கார்ணும் எங்க வாங்குங்க போய் ஆரத்தி எடுத்து வைக்கணும் அது இல்லாம பால் பால் எல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் வாங்க ஆ கோவமா வீட்ல பால் பக்கி இருக்கே கேட்டியா இந்த கே எம்மா அ வீட்ல பாலும் பாலும் இருக்கா ஐயோ இருக்காதமா சரி அப்படியே நாங்க கடையில வாங்கிட்டு வந்தறோம் நீங்க முன்னாடி போங்க ஆ சரிமா எங்க அந்த முக்கு கடையில நிறுத்துங்க வாங்கிட்டு போறலாம் சரி வா போலாம் அப்பா அடா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது எப்படியும் என் மரும வகுந்தானே வீட்டுக்கு வந்துட்டாள் இவன் மட்டும் இல்லைன்னு எல்லாரும் சேர்ந்து என்னையை பெண்டு கழட்டி இருப்பாருங்க இவன் இருந்தால் எனக்கு வீட்டு வேலை செய்யணுன்ற அவசியமே இல்லை நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்குறது நேரத்துக்கு வீட்டு வேலை செஞ்சு வைக்கிறது எல்லாம் அப்படி தான் செய்வான் பம்பரை நட்டிக்கிட்டு ஆனால் இப்போயும் வீட்டுக்கு ஒருத்தி வந்திருக்காதே அந்த ரூமே தான் பூட்டிக்கிட்டு உக்காந்துருக்கா என்ன தான் பண்ணுவான்னு தெரியல மேக்கப்பு மட்டும் பாரு மூஞ்சு மோரக்கட்டை எல்லாம் அப்படியே அப்பிக்கிட்டு தெரியறா இந்த மூஞ்சுக்கு முக வூச கண்டுபிடிச்சான்னு தெரியல அதுவும் இவளை இருந்து தான் இவன் கண்டுபிடிச்சானு தெரியல இல்லாத பேராளைக்கு மாதிரி தான் இதை கூட்டிட்டு வந்து ரூமுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்கான் ஒரு வேலைக்கு வாக்கில அப்படின்னு ஆத்தாலும் எனக்கு தான் சொல்லி இன்னும் தெரிய மாட்டேங்கிறப்பா சாமி ஆனாலும் என் மருமக பத்திரக்கடையும் சும்மா சொல்லக்கூடாது தான் எல்லா வேலையும் செய்யறான் அட்ரபலி என்னம்மா என்னடி தோட்டத்துக்கு போறேன் இரே சரியா என்ன தோட்டத்துக்குடா இருங்க இருங்க ஏதோ சாப்டி போங்க அங்க போனா ഒന്നും சாப்பிட மாட்டீங்க இல்லமா நான் வந்து சாப்டுறேன் சரி இருங்க சூப் வச்சிருக்கேன் நான் சரி வா ஏப்பா சொல்லுமா என்னப்பா தோட்டத்துல கிளம்பிட்டியா ஆ ஆமாமா நீ இல்லன அந்த தோட்டத்துக்கு தண்ணியும் ஊடல ഒന്നും ஊடல அது பாட்டுக்கு தாஞ்சி போய் கடக்கும் பாரு வீட்ல தான் இத்தனை பேர் இருக்கீங்க யாராவது ஒரு போய் தோட்டத்தை பாத்துக்க வேண்டியதானே எங்கப்பா எனக்கு வீட்டு வேலையே சரியா இருக்கு உன் தங்கச்சிக்காரி பிரச்சனை உன் பிரச்சனை எல்லா பிரச்சனையும் வந்து என் தலையில தான் விடுது போகாத குறைக்கு வீட்டு வேலை முதற்கொண்டு எல்லாம் நானே செய்ய வேண்டியதா இருக்கு எந்த தோட்டத்து பக்கம் போறதுக்கு எனக்கு நேரம் இருக்கு என்னங்க அப்பா அப்பாடா இனிமே தாயா ஏன் செத்து போன நாக்கு உசுரே வரும் அப்பா பாப்பாப்பா பாக்கும்போதே நாக்கு உருது இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிருவோம்

தூக்கல்ல தூக்கலன்னு இருந்தா எங்கிட்ட போனானே ஒன்றும் புரியலையே சரி போனவன் வருவா அவளுக்கு இன்னைக்கு இந்த சூப்பு கொடுத்து வைக்கிற போல இருக்குது இந்நேரத்துக்கு கல்யாணம் ஆயிருக்கும்ல ச என்னதான் இருந்தாலும் கொஞ்சமாவது பொறுமையா இருந்திருக்கலாம்ல அந்த மாதிரி மனுஷன்லாம் கிடைக்கிறதுக்கு அந்த பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும் அந்த வாக்கியம் தான் எனக்கு இல்லாமே போயிடுச்சு எவ்வளோதான் நான் திட்டுனாலும் மூஞ்சி காட்டினாலும் பொறுமையா இருப்பது அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா எவ்வளவோ சண்டை போட்டிருக்கு எவ்வளவோ திட்டியிருக்கு இருந்தாலும் முகம் கோணாமல் எவ்வளவோ அன்பாக இருந்திருக்காரு அப்படியாப்பட்ட மனுஷனுக்கும் இன்றைக்கி எனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை கல்யாணம் ஆகும்போது தோணவே இல்லை அந்த மனுஷனுக்கும் எனக்கும் இவ்வளோ பெரிய இடைவெளி வரும்னு ச்சே இனிமேல் அந்த ஆளை பற்றி யோசிச்சு மட்டும் எனக்கு என்ன வரப்போகுது என்ன தான் இருந்தாலும் என் மாமியாரே என்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க மனசுக்கு தான் கொஞ்சம் வேதனையாக இருக்குது இன்னைக்கு நான் வாழ்ந்த இடத்துல இன்னொரு பொண்ணு அந்த மனுஷனும் எப்படி தான் ஏற்றுக்கிட்டாருன்னே தெரியல ம் ஆனால் அந்த மனுஷனை விட்டு விலகி இருக்கும்போது தான் தெரியுது அந்த ஆள் மேலே நான் எவ்வளோ பாசமாக இருந்திருக்கேன்னு அவர் கூட இருக்கும்போது ஒரு நாள் கூட நான் சிரித்து பேசுனது எனக்கு ஏதோ காரியாகுன்னு நான் மட்டும்தான் சிரித்து பேசியிருக்கேன் ஆனால் இப்போ தான் தெரியுது அந்த ஆள் இல்லாமதே இருக்கிறது ஏதோ மாதிரி இருக்கு அவர் கூட இருக்கும்போது மனசுக்கு ஒரு அமைதி ஒரு பாதுகாப்பு எல்லாமே இருந்துச்சு எனக்கு எவ்வளோ கோபம் வந்தாலும் எவ்வளோ அன்பாக இருந்தாலும் அவர்கிட்ட மட்டும் தான் நான் காட்டுவேன் ஆனால் இன்னைக்கு காட்டுறதுக்கு தான் எந்த இடமுமே இல்லைல்ல கார் போகுது சரி நின்று போ யாருக்கோ கல்யாணம் போல நல்லா இருந்துட்டு போட்டோம்

いやடி சும்மாவே ஓகாந்திகிட்டு இருப்பா என்கிட்ட போகும்போது தான் கதவ அடைச்சிட்டு வாரேன் வாரேன் ன்றே இருப்பா ஐயே ஏமா வாலை வாலை கட்டிக்கிட்டே இருக்க வாரேன் தானா சொல்றேன் நேரம் நேரங்களமா போறது இல்லையா போகலாம் அப்பாவுக்கு தலையில கட்டு கட்டி இருக்கு மருந்து வச்சு மாத்தி தர கட்டி கூட்டிட்டு போக முடியும் அப்படியே உங்க அப்பனுக்கு வாயிலம் கட்டி கட்டி கூட்டிட்டு வந்திருக்கலாம் ஒரேதே சாமி கும்பிட்டு வர நேரமாவது நிம்மதியா இருந்திருக்கலாம் தா வாய் ரொம்ப ஓவரா போய் கிட்டு இருக்கு அடக்கி உடம்பு நல்லா இருந்துச்சுன்னு என்ன பண்ணணும்னு தெரியாது என்கிட்ட போதும் கோயிலுக்கு கிளம்பணும் அங்கயாவது வாங்கியையும் அடக்கிட்டு கம்மிடுங்க அங்கயே வந்து பேர்ல பேசிக்கிட்டு தெரியாம ஏமா என்னமா வேறவன பண்றியா அப்பா உடம்பு சரியில்லாம இருக்காரு நீ பாட்டு குத்தி குத்தி காட்டி பேசிக்கிட்டு இருக்க ஏண்டி நீங்க ரெண்டு பேரும் ஆடுற ஆட்டத்துக்கு தான் கடவுளா பார்த்து ஏதாவது ஒரு கூலியை கொடுக்கறாரு அதுக்கு தான் போய் பால் அபிஷேகம் கொடுக்கணும்னு சொன்னேன் என்ன சொன்னேன் இல்லடி உங்க அப்பனுக்கு இப்படியே ஆயிக்கிட்டு இருக்கே அதான் போய் நம்ம பால் அபிஷேகம் கொடுத்து இனிமே இந்த மாதிரி நடக்க விடாம பாப்போம்னு சொன்னேன் ரொம்ப போகிறா போயிட்டு இருக்கு

அத்தாடி சொன்னது காதல கீது விழுந்துருச்சா என்னமோ டக்குனு திரும்பி பாக்குற என்னங்க அப்பாடா நாம சொன்னது அவளுக்கு காதல விழல போல இருக்கு சொல்லுமா ஏங்க காலையில எந்திரிச்சா காஃபி ஏதாவது குடிச்சாதான் நல்லா இருக்கும் எனக்கு இப்ப காஃபி குடிக்கணும் சரி இரு ஒரு நிமிஷம் சோ இந்த வீட ஒரே ஒரு சேர் தான் இருக்கா உட்காரத்துக்கு சேர் கூட இல்ல பத்ரகாளி பத்ரகாளி இவ்வளவு அதுக்கு இவங்க சொல்லுங்க காஃபி போட்டு எடுத்துட்டு வா

சரி என்ன போய் இப்ப பால் வாங்கிட்டு வரவா வந்து நீ காஃபி குடிக்கிறியா சோ சாமி நீங்க என்னைக்கு வாங்கிட்டு வந்து நான் என்னைக்கு குடிக்கிறது எனக்கு காபி வேணா ஒரு மண்ணு வேணா ஜானகி ஜானகி என்னங்க ஏமா ஏன் இப்படி கோபப்படுற அதான் பால் வாங்கிட்டு வரேன் கொஞ்ச நேரம் இரு ஆமா என்னைக்கு வாங்கிட்டு வந்து என்னைக்கு குடிக்கிறது ஒரு 5 நிமிஷம் பொறுத்துக்க மாட்டியா

வச்சுக்கிட்டிங்கன்னா பின்னாடி நீங்கள் தான் ரொம்ப அவதிப்படணும் உங்கள் விஷயத்தையோ உங்கள் தலையிடோ உங்கள் புள்ள வாழ்க்கையில் வச்சுக்கோங்க அதை விட்டுவிட்டு எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க அப்புறம் நல்லா வாங்கி தான் போவீங்க ஏற்கனவே என்கிட்ட வாங்கியிருக்கீங்க என்ன மறந்து போச்சா என்னடி பயமுறுத்துறியா நீ நீ பயமுறுத்துனா நான் பயந்துருவேனா ஒரு காலத்தில் துண்டைக்கானம் துணியை காணாமல் ஓடுனீங்க மறந்துட்டீங்களோ அந்த மாதிரி மறுபடியும் என் கை கைவலையை காட்ட வேண்டியதாக போயிடும் அதனால அடக்கி வாசிங்க சரியா ஜானகி என் வாய் அடக்குனது போதும் உங்க அம்மாவாயை அடக்க சொல்லுங்க டாரடி அன்னைக்கு நீ பண்ணின வேலைக்கு நான் இன்னும் மறக்கவே இல்லை அதுக்கு சேர்த்து உனக்கு வைக்கிறேன் பாரு இந்த வீட்டை விட்டு உனக்கு துரத்தலை அப்புறம் இருக்கு நீ என்னை வீட்டை பிட்டு இல்ல நான் உன்னை வீட்டை பிட்டு இன்னும் கொஞ்ச நாள் தெரிஞ்சிரும் புள்ளையை பெற்று வைக்க சொன்னால் பொறுக்கியை பெற்று விட்ருக்காங்க பாரு ஏண்டா இப்படிப்பட்ட வாயடியை தான் தேடி தேடி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியாடா இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு ஒத்து வரும்னு நினைக்கிறேன் பாரு மூணே முக்கால் நாளில் உன்னை விட்டுட்டு ஓடுறாளா இல்லையான்னு இருமா ஆமாம் பொண்டாடியை கூட்டிட்டு வாடானா பொறுக்கியை கூட்டிகிட்டு வந்திருக்கான் இது பாரு இன்னும் கொஞ்ச நாளில் தெரியும் உனக்கே ஆப்பு வைக்கிதா இல்லையான்னு ஷோ ரெண்டு பேத்துக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு எனக்கு ஒரே ரோதனையாக இருக்குது